Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வாழ்நாளில் இரத்த சோகையே வராமல் இருக்க பாட்டி சொன்ன வைத்தியம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இரத்த சோகை அபாயத்தை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோடது உடல் இரும்பு சத்தை உறிஞ்ச வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்படி இரும்பு சத்து நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றப்ப இரத்த சோகையை குறைக்கலாம். அதை தவிர பாட்டி சொன்ன இந்த வைத்தியத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறப்ப உங்களோட இரத்த சோகை குறைஞ்சி ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறத நீங்களே உணர முடியும். அது என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கடாயை ஒரு அடுப்பில் வச்சு ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. அந்த பால் வந்து கொஞ்சம் வத்தி வரணும். அதுக்காக ஒரு டம்ளர் நீங்கள் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. நாலஞ்சு மிளகை தட்டி அந்த பால் கொதிக்கிறப்பே போட்டுருங்க. அதோட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் கல்கண்டு, அப்படி இல்லைன்னா தேன், வெல்லம் இதெல்லாம் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொதிக்க வச்சு ஒன்றரை டம்ளர் பால் ஒரு டம்ளர் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மிளகு பாலை நீங்கள் வடிகட்டாமல் அப்படியே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வடிகட்டிட்டு குடிக்கலாம். இந்த மிளகு பாலை நீங்கள் தினைக்கும் காலையில் குடிக்கணும். இப்படி நீங்கள் தினைக்கும் காலையில் இந்த மிளகு பாலை குடிச்சிட்டு வர்றப்ப ஒரு மாதத்துலேயே உங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்களே உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இரத்த சோகை பிரச்சனையே வராது. இந்த வீடியோவில் பாட்டி சொன்ன இந்த மிளகுப்பால் வீட்டு வைத்தியத்தை பயன்படுத்தி எப்படி வாழ்நாள் முழுக்க இரத்த சோகை பிரச்சனை வராமல் தடுக்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.